இன்று நாம் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். நற்செய்தி தாங்கி வருபவர்களுடைய பாதங்கள் எத்துணை அழகானவை. ஒரு வயதான நபர் இருந்தார். அன்றாடம் மருத்துவமனைக்கு சென்று அங்கிருக்கின்ற நோயாளிகளை சந்தித்து விவிலியத்தின் சில பகுதிகளை அவர்களுக்கு வாசிப்பது வழக்கமாக கொண்டிருந்தார். நாட்கள் செல்ல செல்ல அவருடைய கண்கள் மங்க ஆரம்பித்தன. அவர் மருத்துவமனைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்தார். ஒரு நாள் திடீரென்று அந்த மருத்துவமனையில் பணி செய்கின்ற ஒரு மருத்துவர் இந்த பெரியவரை சந்திக்க நேர்ந்தது. அவரிடத்துல கேட்டார், என்ன பெரியவரே, இப்பொழுதெல்லாம் மருத்துவமனைக்கு வருவது கிடையாது, என்ன ஆச்சு என்று கேட்டார். அதற்கு அந்த பெரியவர், என்னுடைய கண்கள் மங்க ஆரம்பித்து விட்டன. அவை முற்றிலுமாக மங்குவதற்கு முன்பாக நான் விவிலியத்தினுடைய சில முக்கியமான பகுதிகளை படித்து மனப்பாடம் செய்து கொண்டிருக்கின்றேன். கண்கள் தெரியாத அந்த நேரத்திலே இந்த பணியை தொடர்ந்து செய்ய ஆசைப்படுகின்றேன் என்று அவர் சொன்னாராம். இந்த நற்செய்தி பணி என்பது அவ்வளவு எளிதான பணி ஒன்றும் அல்ல. அதிலே துன்பங்கள், கஷ்டங்கள், பாரங்கள், தடைகள் வரக்கூடும். இவை அனைத்தையும் தாண்டி நாம் இந்த நற்செய்தி பணியை மேற்கொள்ள வேண்டும். திரு அவையிலே நற்செய்தி பணியை சிறந்த விதத்திலே செய்தவர்கள் இரண்டு பேர், தூய பவுல், புனித பிரான்சிஸ் சேவியர். இவர்கள் இருவர் மத்தியிலே சில ஒற்றுமைகள் இருப்பதை நான் பார்க்கின்றேன். முதலாவது, புனித பவுல் மூன்று நற்செய்தி பயணங்களை மேற்கொள்ளுகின்றார். புனித சவேரியார் மூன்று நாடுகளுக்கு இந்த நற்செய்தி பணியை செய்வதற்காக செல்லுகின்றார். ஜப்பான், இந்தியா, மலாக்கா. இரண்டாவதாக, இந்த இருவருமே தவறான ஒரு இடத்தில் தங்களுடைய மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். புனித பவுல் யூத மத சட்டங்களை கற்று தேர்ந்து அந்த சட்டங்களின்படி வாழ வேண்டும். இதுதான் பவுலடிகளாருக்கு முழுமையான ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தது. புனித பிரான்சிஸ்கு சவேரியார் பதவி, பட்டம், புகழ் என்று இந்த உலக நாட்டங்களிலே தன்னுடைய மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருந்தார். மூன்றாவதாக, அசாதாரண முறையில் இருவருமே இந்த இறைவனுடைய அழைப்பை பெற்றுக் கொள்கின்றார்கள். புனித பவுல் தமஸ்கிற்கு செல்லுகின்ற வழியிலே ஆண்டவராக இயேசுவினால் தடுத்து ஆட்கொள்ளப்படுகின்றார். அங்கு மனமாற்றம் பெற்று இறை இயேசுவிற்காக பணி செய்ய ஆரம்பிக்கின்றார். புனித பிரான்சிஸ்கு சவேரியார் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மனிதராக உயர வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருந்த அந்த வேளையிலே அவரை விட படிப்பிலும் தகுதியிலும் குறைந்த புனித இஞ்ஞாசியார் அவரிடத்துல வந்து, உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தனது ஆன்மாவை இழந்துவிட்டால் அதனால் வரும் பயன் என்ன என்று அவருடைய உள்ளத்தை ஊடுருவுகின்ற வார்த்தைகளை சொல்லி அவரை மனம் மாற்றுகின்றார். நான்காவதாக, இருவருமே இந்த நற்செய்தி பணிக்காக தங்களுக்கு அறிமுகம் இல்லாத புதிய மொழி, புதிய கலாச்சாரத்தை கடைபிடிக்கிற மக்கள் மத்தியிலே சென்று இந்த நற்செய்தி பணியை செய்கின்றார்கள். பவுலடிகளார் நற்செய்தி பணியை மேற்கொண்ட பொழுது தான் எதிர்கொண்ட துன்பங்களை பற்றி பட்டியலிடுகின்றார். புனித சவேரியார் தன்னுடைய துன்பங்களை பற்றி பேசுகின்ற பொழுது அவர் இருபது நாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டியிருந்தது, இருபது மொழிகளை கற்க வேண்டியிருந்தது. இந்த இருபது மொழிகளை கற்க ஒரு நாளுக்கு இருபது மணி நேரம் செலவழிக்க வேண்டி வந்தது. இந்தியாவிற்கு வந்த புனித பிரான்சிஸ்கு சவேரியாருக்கு இந்த கால சூழ்நிலை அவருக்கு ஒத்து வரவில்லை. மீண்டும் மீண்டுமாக நோய்வாய்ப்பட்டு அவதிப்படுகின்றார். இப்படிப்பட்ட துன்பங்களை பற்றி தன்னுடைய உடன் மறைப்பணியாளர் இவருக்கு ஒரு கடிதத்தை எழுதிய பொழுது இவர் அவருக்கு அறிவுரையாக சொல்லுகின்றார். துன்பங்கள் வருகின்ற பொழுது துவண்டு விடக்கூடாது. உத்தரிக்கிற ஸ்தலத்திலே நம்முடைய ஆன்மா தூய்மைப்படுத்தப்படுவதாக நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இறுதியாக இப்படிப்பட்ட துன்பங்கள் மத்தியிலும் இருவரும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள் என்று வரலாறு சொல்லுகின்றது. பவுலடிகளார் தான் செய்த இந்த நற்செய்தி பணிக்காக துன்பப்பட்டாலும் மகிழ்ச்சியோடு இருப்பதாக சொல்லுகின்றார். புனித சவேரியார் ஜபத்திலும் தவத்திலும் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து இயேசுவுக்காக பணி செய்வதே என்னுடைய மகிழ்ச்சி என்று கூறுகின்றார். நாமும் இப்படிப்பட்ட சாட்சிய நற்செய்தி பணி செய்து இயேசுவுக்கு சாட்சி பகர்வோம். ஆமென்.